இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிற என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென். அதனால இந்த இவ்வளவு வருஷம் வரைக்கும் வர ஒருவேளை சில காரியங்கள் உங்களுக்கு நீங்கள் துவங்கும் போது இருந்த சில அர்ப்பணிப்புகள் வந்து உங்களுக்கு இடையில ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஒரு முடிவை பார்க்கிற வரைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா, சில காரியத்துல வந்து நீங்கள் எடுத்த தீர்மானத்திலிருந்து எடுத்த வழியிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் மாறிடவே கூடாது. ஒரு இடத்துல வந்து நீங்க நின்று அதை ஸ்ட்ராங் பண்றது அப்படின்றது வந்து சுலபம் இல்லை. உங்களுடைய வழியை கண்டுபிடிப்பதற்கு, உங்களுடைய எதிர்காலத்தை கண்டுபிடிப்பது, இல்லைன்னா உங்களுக்குரிய அந்த காரியத்தை கண்டுபிடிப்பது என்கிறது வந்து சுலபமானது அல்ல. அதான் உங்களுடைய இது என்னுடைய ட்ராக் தான், இது எனக்கு கர்த்தர் வச்சது தான் அப்படின்ற அந்த திருப்தி, அந்த இடத்துல கால் வைக்கிறீங்க பாருங்க, அந்த இடத்துல அந்த டைரக்ஷன்ல போய் நீங்க போகிற வரைக்கும் சாதாரணமா அணுக முடியாது. அதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப தேவையானது ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, நான் எடுத்த தீர்மானம்னு ஒண்ணு இருக்கு பாருங்களேன், நான் ஆரம்பிக்கும் போது இருக்குது பாருங்க ஒண்ணு, இதை காத்து கொள்ளுகிறவர்கள் மட்டும்தான் வெற்றின்ற ஒன்றை பார்க்க முடியுமே தவிர, இதை இடையிலே சூழ்நிலைகளுக்காக விடுகிறவர்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ண முடியாதுன்னா அந்த சிகரத்தை பார்க்கவே முடியாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து நிலைப்படாததுக்கு காரணம் என்னன்னா, அவர்களுக்குரிய அந்த இடத்துல அவர்கள் உட்காராததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் அவர்களுடைய வழியை அவங்க கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையுமே துவங்குவாங்க, ஆனா எதையுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா அதுல ஓட மாட்டாங்க. துவங்குறதோட சரி, ஆரம்பிக்கிறதோட சரி. ஆரம்பிக்கும் போது யாராவது வந்து, பிரதர் இதை கொஞ்சம் பார்த்தா ஆரம்பிங்க பிரதர், ஏன்னா இதுல ரொம்ப ரிஸ்க் இருக்குது, இதுல இப்படி நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா இப்படி பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னா, ஐயோ அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன், அதெல்லாம் நான் பண்ணணும், கண்டிப்பா வரும்னு எனக்கு தெரியும், நான் அப்படி வந்தா கூட நான் நின்றுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, டபக்குன்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா விட்டுருவாங்க. முடியாது, என்னால முடியல, இவங்களோட யாரு ஓரியாடிட்டு இருப்பா, இவங்களோட யாரு இது பண்ணிட்டு இருப்பா, அதெல்லாம் செய்ய முடியாது, நம்மளை வாழ விட மாட்டாங்க, நம்மளை வளர விட மாட்டாங்க, நமக்கு கஷ்டமா இருக்கும். அப்போ ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பெரிய சவால்னாலும் சந்திக்கிறேன், ஆரம்பிக்கும் போது என்னன்னாலும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப இடையில இந்த காரியத்துல சோர்ந்து போய் நீங்க எப்படி பேக் அடிச்சீங்க, எப்படி நீங்க பின்னாடி வந்தீங்க? அவ்வளவுதான், நீங்க பின்னாடி வந்துட்டீங்களா, இனி என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் எப்படி ஸ்டார்ட் பண்ண தெரியுமா? திரும்பவும் அகைன் என்னது, ஸ்டார்டிங்ல இருந்து, ஆரம்பத்துல இருந்து என்ன பண்ண முடியும், எப்படி அடைய முடியும், இந்த வெற்றியை அடைய முடியாது. இன்றைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டிய ஒரு பெரிய ஜெபம் இது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் இயர் ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக நம்ம துவங்குறதுக்கு முன்னாடி நமக்காகவும் நம்முடைய குடும்பத்துக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நம்ம ஜெபிக்க வேண்டிய பெரிய ஜெபம் என்னன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை தாங்க, எனக்கு ஒரு கிருபை தாங்க, எனக்கு கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை நான் எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா முழு பலத்தோடு செய்யக்கூடிய ஒரு கிருபை எனக்கு தாங்கப்பா, முழு பலத்தோடு செய்யக்கூடிய கிருபை தாங்கப்பா. முழு பலத்தோடு செய்யக்கூடிய கிருபைன்றது என்ன தெரியுமா? நான் எடுத்த தீர்மானம், நான் எடுத்த உறுதியிலே என்ன வந்தாலும் அதனுடைய வெற்றியை காண்கிற வரைக்கும் நான் விடப்போவது இல்லை. அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை வார்த்தைக்காக கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. என் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை நான் எப்படி செய்வேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய முழு பலத்தோடே செய்வேன். காரணம், என்னுடைய ஆரம்பம் எனக்கு தெரியாது, என்னுடைய ஆரம்பம் யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா கர்த்தருக்கே தெரியும். இதுக்கெல்லாம் பயங்கரமான உதாரணம் யார் அப்படின்னா இந்த யோசேப்பு வந்து பெரிய உதாரணம். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே சிறைச்சாலைக்கு போகும்போது என்ன அப்படின்னு சொன்னா, சிறைச்சாலை தலைவன் வந்து தன்னுடைய சகல பொறுப்புகளையும் யோசேப்பினுடைய கையில கொடுக்கிறதுக்கு, அப்ப யோசேப்பு எந்த அளவுக்கு ஒரு அட்டன்டிவ் பர்சனா இருந்திருப்பான் பாருங்களேன், எந்த அளவுக்கு செஞ்சிருப்பான். நம்மளா இருந்தா நமக்கு நிறைய பேரை நம்முடைய விஷனை விட்டு சேஞ்ச் பண்ற நிறைய இருக்குது, நம்முடைய தரிசனத்தை விட்டு வழி விலக பண்ண போகிற நிறைய பிரச்சனை இருக்குது. அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் என்ன அப்படின்னா தனிமை. இந்த யோசேப்புக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய தனிமை உண்டாகிறது. அப்படின்னா என்னதான் இருந்தாலும் ஒரு வாலிப பையன் எவ்வளவுத்த தாங்குவான், எவ்வளவுத்த தாங்குவான். செய்யாத தவறுக்காக அவனை பிடிச்சி ஜெயிலுக்குள்ள போடும்போது அந்த பையனுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நான் ஏன் வாழ்றேன், எதுக்கு வாழ்றேன், எதுக்கு இப்படி நல்லவனா இருக்கணும், நல்லவனா இருந்து எப்படி இதுக்கு கெட்ட பேர் வாங்கணும், என்னென்ன தோணும், என்னென்ன தோணும். ஆனா இந்த யோசேப்பினுடைய கான்செப்ட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு இப்ப இந்த இடத்த ஆண்டவர் தந்திருக்கிறாரு, இப்ப எனக்கு இந்த துவக்கத்தை ஆண்டவர் தந்திருக்கிறாரு, நான் இந்த இடத்துல எவ்வளவு பெஸ்டா, இந்த இடத்துல என்னுடைய முழு பலத்தோட நான் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வேன்னு ஒரு தீர்மானம் எடுத்ததுனாலதான் அந்த இடத்துல இருந்து அவன் கீழே போகல, அந்த இடத்துல இருந்து கர்த்தர் அவனை உயர இடத்துல கர்த்தர் கொண்டு போய் வைத்தார். இன்னைக்கு யாரோ ஒருத்தருக்காக ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. பிரதர், உங்களுடைய கைக்கு நேரிடுகிறது எதுவோ, இடையில ஒருவேளை ஒரு சிலர் உங்களை பிடிச்சி கீழே இழுத்திருக்கலாம், ஒரு சில வேளைகளில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கலாம், ஒருவேளை அந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிக்கும் போது இருக்கிற அந்த ஃப்ரெஷ்னஸ் இப்போ உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், அந்த காரியத்தை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இருந்த உற்சாகம் ஒருவேளை சில மனிதர்களால வந்து ஒருவேளை எடுக்கப்பட்டிருக்கலாம். நீங்க நினைச்சது மாதிரி அந்த பாதை இல்லாம இருக்கலாம், அந்த மனிதர்கள் இல்லாம இருக்கலாம், அந்த சூழ்நிலை இல்லாம இருக்கலாம், அந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு விரோதமாய் நடக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ ஆரம்பித்த காரியம், நீ துவங்கின காரியத்தை இருக்கிற அந்த காரியத்தை நான் உன்னுடைய கைக்கு நேரிட்ட பண்ணின அந்த காரியத்தை நீ முழு பலத்தோடே செய், முழு பலத்தோடே செய், நான் உன்னை பெருக பண்ணுகிறதற்கு வல்லவர் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்டி அப்பாவை பார்த்து நன்றி ஆண்டவரே, ஏசப்பா, அந்த கிருபையை எனக்கு தருகிற தேவன் நல்லவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் முடிவு ஒண்ணு எடுக்கிறீங்க? நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, எதற்காகவும் எதற்காகவும் நான் துவங்கின அந்த தரிசனத்தை நான் முடிக்காம என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா போகவே மாட்டேன். எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டக்கூடிய பலத்தை கர்த்தர் தருவார். எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறக்கூடிய அந்த பலனை கர்த்தர் தருவார். உங்களுடைய சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுவார். உங்கள் சோர்வுகளை கர்த்தர் எடுத்து போடுவார். உங்கள் பலவீனம் பலமாய் மாறும். நீங்கள் எடுத்த காரியத்திலே ஒருவேளை பின்னாடி வந்தாலும் உங்களை வழி நடத்துகிற கர்த்தர் அதிலே ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் காண பண்ணுகிறது நிச்சயம். அவர் கைவிட மாட்டார். அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பாட்டை எல்லாரும் சேர்ந்து பாட போறோம். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறு எவரிடமும் இல்லை, உம்மையே நான் நோக்கி பார்க்கிறேன், உம்மையே நான் நோக்கி பார்க்கிறேன். ரொம்ப அழகான பாடல். சேர்ந்து கரங்களை தட்டி ஆமென். ஹல்லேலூயா. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். கைகளை தட்டி வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. சொல்லு. வானம் பூமி படைத்த தேவனே, 608, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. ஆமென். சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதையும் நான் கேட்பதில்லை. இல்லாதவைகளைப் போல இருக்கிறதை போல அழைக்கிற தேவன் என்னோடு இருக்கிறார். சூழ்நிலைகள் எதையும் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் கேட்பதில். சொல்லுவோம்.
இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. இல்லாதவைகளை இருப்பவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. இப்ப சொல், வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். திரும்ப வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை, காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பிடும் என்றவரே. வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்றவரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். திரும்ப திரும்ப, வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே சொல்லிக்கொண்டே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். ஹல்லேலூயா. வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். அப்பா பார்த்து சொல்லுங்க, வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர். இப்ப கைகளை மேல், வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். பாடுவோம், வேறெவரிடமும் இல்லை, உம்மையே. எஸ், இந்த வார்த்தையை உச்சரிக்க உச்சரிக்க வேறு எங்கிருந்தும் இல்லை. நாம் தேடின எல்லா வாசல்களும் அடைக்கப்படலாம், ஆனால் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்புகிற இயேசு என்னோடு கூட இருக்கிறார். மனிதன் எனக்காக ஒரு வழியை அடைக்கும் போது எனக்காக 7 வழியை திறக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். பாடுங்க.
விசுவாசத்தோடு இதுவும் இல்லை வேறவர். இந்த பாட்டை பாடி முடிக்கிறதுக்குள்ள வானம் நமக்காக திறந்து கர்த்தர் சந்திக்க போகிறார். வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் ஓ ஹல்லேலூயா. இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. இல்லாதவைகளை இருக்கின்றவைகள் போல் அழைக்கும் தேவன் நீ. இப்ப கைய மேல வேறெங்கிருந்தும் இல்லை, வேறவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். என் பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு, என் குடும்பத்திற்கு ரட்சிப்பு, என் எதிர்காலத்திற்கு ரட்சிப்பு பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ரொம்ப அழகான ஒரு பாடல். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறு எவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சில நேரத்துல நம்ம நம்பி இருக்கிற சில கண்மலைகள் வந்து, அதுதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீ நம்பி இருக்கிற கண்மலைகள் மாறும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தால், மலைகள் விலகினாலும், எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா மலைகள் விலகும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்தால்? அப்படின்னா பர்வதங்கள் இந்த இடத்தை விட்டு அடுத்த இடத்துக்கு சாத்தியமா? சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில வந்து இவங்கெல்லாம் மலை மாதிரி, இவங்கெல்லாம் மலை மாதிரி, நான் இவங்களை மலை மாதிரி நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ஐயோ, யார் மாறினாலும் யார் மட்டும் மாற மாட்டாங்க, அவெல்லாம் மாறவே மாட்டாங்க, அவங்கெல்லாம் மாறவே மாட்டாங்க, அவங்க ஸ்ட்ராங்கு, அவங்கெல்லாம் எவ்வளவு ஆண்டவரோட நடக்கிறாங்க, அவங்கெல்லாம் எவ்வளவு ஜெபம் பண்றாங்க, இல்லைன்னா அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்கெல்லாம் மாற மாட்டாங்க நம்ம சொல்லுவோம். ஆனா கர்த்தர் சொல்லிருக்கிறார், மலைகள் விலகினாலும் விலகும். சில நேரத்துல அதான் நாசிலே சுவாசம் இருக்கிற மனிதனை நம்புவதை பார்க்கிறோம், கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதே. நீங்கள் ஏசாயா 54ஆம் அதிகாரத்தினுடைய 10வது வசனத்தை வாசிக்கும் போது சொல்றது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எல்லா வாசல்களும் உங்களுக்கு அடைக்கப்பட்டிருக்கலாம். இப்போ ஒருவேளை இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போதே உங்களுடைய கண்ணை மூடி பார்த்தா வெறும் தடுப்பு சுவர்களும் வெறும் கேட்டும் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலாம். தடுப்பு சுவர் தான் பாஸ்டர் தெரியுது, கேட்டு தான் தெரியுது, எதுவுமே தெரியல, எனக்கு ஃபுல்லா அடைக்கப்பட்டிருக்கு, ஒண்ணுமே தெரியல. அதான் சொல்லுவாங்கல்ல, சிலர் கண்ணை கட்டி விட்டது மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த சூழ்நிலை உங்களுக்கு மட்டும் இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் வந்திருக்குது.
இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் வந்திருக்குது. எதுவுமே பண்ண முடியாது, எங்கேயுமே போக முடியாது, நகரவே முடியாது, எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டுச்சு. இனி அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. நீங்கள் நம்பி இருந்த எல்லா காரியமும் உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனா நான் நம்புகிறேன், வானம் பூமி படைத்த தேவனாலே உங்களுக்கு ஒத்தாசையை கர்த்தர் அனுப்புகிறார். வேற எங்கிருந்து வரலனாலும் பரவாயில்ல, வேற யாரிடத்திலிருந்து வரலனாலும் பரவாயில்ல, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். உங்கள் தண்ணீரால நிரப்புகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப எத்தனை பேர் விசுவாசத்தோட பாட போறோம்? நான் நம்புறேன், ஆண்டவர் இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே என்னுடைய இருதயத்துல ஆண்டவர் பேசின வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடைய ஆரம்பத்தை யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லு. என்னுடைய ஆரம்பத்தை யாருமே பார்த்ததில்லை, என்னுடைய ஆரம்பம் எல்லாரும் பார்க்கறது மாதிரி இருக்கிறார். அதான் சொல்றேன், பெர்க்மன்ஸ் ரொம்ப அழகா ஒரு பாட்டு இருக்கு, மறைவிடமாய் கர்த்தர் வளர்க்கிறாராமா. எங்க வளர்த்திருக்காராமா ஆண்டவர் நம்மளை? மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. நம்ம எங்க வளர்றதை கர்த்தர் கவனிக்கிறார் அப்படின்னா நம்ம மறைவா. அதனால இன்றைக்கு கர்த்தர் ஒரு துவக்கத்தை கர்த்தர் கட்டளை இட்டார். உங்களுக்கு கர்த்தர் விதைய ஆரம்பிச்சாச்சு. கர்த்தர் உங்களை முளைக்க ஆரம்பிக்க பண்ணுகிற இடம் ரொம்ப மோசமான இடமா இருந்தாலும் ஒரு பெரிய மரமாய் மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். சேர்ந்து கரங்களை தட்டி இன்னொரு விசை கூட பாடி நன்றியப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் கேட்பதில்லை. சூழ்நிலைகள் எதையும் நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதும் கேட்பதில். சொல்லுவோம், இல்லாதவைகளை இருக்கின்றவைகள் போல் அழைக்கும் தேவன் நீரே. இல்லாதவைகளை இருக்கின்றவைகளை போல் அழைக்கும் தேவன் நீரே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறு எவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறே. வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும். எஸ், ஆன்லைன்ல இருக்கிறவங்க கூட முடிஞ்சா சேர்ந்து விடுதலையோட கையை தட்டி, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வானபூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. வானபூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. இப்ப சொல்லுவோம், காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை. சொல்லுங்க, காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் பார்ப்பதில்லை, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்பிடும் என்றவரே. இப்போ வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். திரும்ப திரும்ப, வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறு எங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வானம் பூமி, வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேனா, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. ஹல்லேலூயா. வானமும் பூமியும் படைத்த தேவன் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறதற்கு. ஹல்லேலூயா. எங்கிருந்து சிலது நடக்கும் என்றே நமக்கு தெரியாது. ஆனா அந்த நேரங்கள் வரும்போது கர்த்தர் அந்த காரியத்தை நேர்த்தியாய் செய்து முடிக்கிறதுக்கு வல்லவராயிருப்பார். அந்த நேரத்தில் எந்த மனிதன் தேவையோ, அந்த நேரத்தில் எந்த பொருள் தேவையோ, அந்தந்த காரியம் தடையில்லாமல் நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சீடர்களை அனுப்பி திரும்பி அவர்கள் வரும்போது அவங்கள பார்த்து, உங்களுக்கு ஏதாகிலும் ஒன்று குறைவு இருந்ததா அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, எங்களுக்கு ஒன்றும் குறைவு இல்லை. அதனால நம்மை திருப்தியாய் போஷித்து நடத்துகிற நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது, நம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது நம்ம குறைவை கண்டிப்பாக காண்பதே இல்லை. ஆமேன் சொல்லுங்கள். இன்றைக்கு நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுகிறவர் என்றால், நம் ஆண்டவர் நமக்கு ஆரம்பிக்கிற துவக்கத்தை நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. அப்போ நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து துவக்கம் வந்து எங்க வேண்டும் என்றாலும் இருக்கலாம், எப்படி வேண்டும் என்றாலும் இருக்கலாம். ஆனால் ஒன்று, ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து எப்படி இருக்கணும்னா, நம்முடைய கைகளுக்கு நேரிடுகிற காரியம் எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்பர் 1, அங்க எத்தனை நாள் இருக்கிறோமோ அது இல்லை, எத்தனை வருஷம் அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியல. ஆனா இருக்கிற வரைக்கும் செய்கிற வரைக்கும் அந்த இடத்துல நீங்க தான் அந்த இடத்துல உண்மையான நபர். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிற சித்தத்தை யாருக்காகவும் எதற்காகவும் நீங்க மாத்தல. அந்த ஒரு கான்செப்ட் மட்டும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நான் நம்புகிறேன், ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து உங்களை பிடுங்கிறதற்கு யாராலையுமே முடியாது. கர்த்தர் உங்களை நிலைநாட்டுவதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். ஸோ ஒருவேளை இந்த கிருபை இதுவரைக்கும் உங்களுக்கு இல்லைன்னா கூட இப்ப எல்லாருமே இந்த கிருபையை வாங்குங்க. ஆண்டவரே, நீர் என்னுடைய கைக்கு கொடுக்கிறதுக்கு எது நேரிடுகிறதோ அதை நான் எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா முழு பலத்தோடையே செய்யணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? அது ஒரு அபிஷேகமாகவே கர்த்தர் உங்கள் தலையின் மேல வைக்கட்டும். ஆண்டவர் ஒரு கிருபையாகவே கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். இனி அந்த காரியத்தை, உங்கள் கையிலே கொடுக்கப்படுகிற காரியத்தை நீங்கள் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் கர்த்தர் நேர்த்தியாய் செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்தை கர்த்தர் எங்கள் மேல் கிருபையாய் பெருக பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவர். ஆமென்.